வணக்கம் உலக தமிழ் சொந்தங்களே, உங்கள் ரூபன் டாக்ஸி டிரைவர். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன்றுமில்லை அன்பு உறவுகளே, எவ்வளவோ பணம் வச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ, மந்திரிகள், முதலமைச்சர், பெரிய பெரிய தொழிலதிபர் எல்லாமே பணம் வச்சிருப்பாங்க. தொழிலதிபர் வந்து முதலீடு போட்டு அவர் எடுக்கிறார். ஆனால் இங்கே இருக்கிற முதலமைச்சர்கள், எம்எல்ஏ, எம்பிக்கள் நிறையா 3000 கோடி ஊழல், 4000 கோடி ஊழல், 6000 கோடி ஊழல், 10,000 கோடி ஊழல் அப்படிங்கிறோம். அந்த காசெல்லாம் இருந்தால் தமிழ்நாடு ஒரு சிங்கப்பூர் நாடாக மாற்றலாம், எல்லா இளைஞருக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்கலாம். இவங்களே இவ்வளோ ஊழல் ஊழல் வச்சிருக்காங்களே, மக்களுக்கு எங்கே பணப்புழக்கம் இருக்கும்? நடிகர் பாலா உங்களுக்கு எல்லாரும் தெரியும். பாவம் சீரியலில் நடித்தார், இன்னைக்கு ஒரு படம் பண்ணியிருக்காரு, காந்தி கண்ணாடி. நிறைய பேர் விமர்சனம், ஏது பாலாக்கு காசு எங்கேருந்து வருது, யாரு கொடுக்குறா, எப்படி உதவி செய்ய முடியும் அப்படின்னு. அதுக்கும் பாலா சொல்றாரு, நான் இரவு பகலாக ஒவ்வொரு நாடகத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் உலகெங்கும் சென்று நான் சம்பாரிச்சு வந்த பணத்தை தான் சேவ் பண்ணி தான் மக்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. பாலா கிட்ட ஏது காசு, அவ்வளோ எப்படி காசு, இப்படி காசு. எப்பா நீங்கள் உதவி செய்யலைனாலும் சரி, நீங்கள் ஓத்திரியும் கொடுக்காதீங்க. கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறீங்க, கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறீங்க, அதை நீங்களே சாப்பிட முடியாது. கடைசியில் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கோம், என்ன பண்ணுவான்? தூக்கம் வராது. எங்கே போய் தண்ணி அடிக்கலாம், எங்கே போய் ஜில்ஜா பண்ணலாம், எங்கே போய் எப்படி சுற்றலாம், என்ன பண்ணலான்னு தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த சிறு வயதில் பாலா ஒரு பெரும் மா மனிதராக மாறிட்டார். அவரை கண்டு எல்லாமே பொறாமப்பட்டு அவர் மேலே விமர்சனம் வைக்காதீங்க. உங்களால் உதவி செய்ய முடியாது. பல கோடி நீங்கள் வச்சிருக்கிறீங்க, உதவி செய்ய முடியாது. அந்த பணத்தை நீங்களும் சாப்பிட முடியாது. கடைசியில் மருத்துவமனைக்கு போய் கொடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கை கால் குஷ்டம் போட்டு இழுத்து தான் நீங்கள் சாக போறீங்க. ஓகேயா? அந்த பணம் சுடுகாட்டுக்கு வந்து அளவு போகிறதில்ல உங்க கூட. அதனால விமர்சனம் செய்யாதீங்க பாலாவுக்கு. பாலா ஒரு சிறந்த ஒரு கருணான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மனம் படைத்த பாலாவுக்கு விமர்சனம் எவனும் செய்யக்கூடாது. நான் சொல்றது இதுதான். உங்களால செய்ய மாட்டீங்க, ஆனா நீங்க அடுத்தவங்களுக்கு விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. 10க்கு 11 ரூம்ல உக்காந்துக்கிட்டு. இதுதான் உங்களுடைய வாழ்க்கை. எத்தனை ஏழைகள் சாப்பிடாம, எத்தனை ஏழைகள் வந்து வீடு இல்லாம, எத்தனை பள்ளிகள் குழந்தைகள் படிக்க முடியாம எவ்வளவு பேர் சிரமப்படுறாங்க தெரியுங்களா? எத்தனை பேருக்கு உதவி செய்யறாரு. விமர்சனம் பண்றீங்க மானங்கட்டவர்களே.